என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிறுவன தலைவராகவும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை தேர்ந்தெடுத்ததற்கு தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் அமைப்புகள் சார்பாக திரு மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அப்படின்றத சொல்லி தமிழ் முரசு நாளிதழில் வந்து அதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க, அதையும் போட்டிருக்காங்க. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு எந்த விதமான ஒரு முரண்பாடுகளோ எதுவும் கிடையாது. அது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையினுடைய முடிவு, அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதற்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் வந்து எந்த விதமான முரண்பாடான கருத்துக்களும் கிடையாது. ஆனால் இருந்த பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கும் போது கூட எண்ணற்ற நபர்கள் வந்து எல்லா கம்யூனிட்டியில் உள்ள தலைவர்களும் வந்து அவரவர்கள் வந்து மனு கொடுக்குறாங்க. அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த திரு மகாராஜன் அவர்கள் வந்து அதில் மனு கொடுக்குறாங்க. அதில் மனு கொடுக்கும்போது அவர் மனுவை ஏற்றுக்கொண்டு கூட அதை பரிசீலனை செய்கிறாங்க, இல்லை தலைவராக கொடுக்குறாங்க, கொடுக்காம போகிறாங்க. அது ஒரு விஷயமாக இருந்துட்டால் கூட அவங்க யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அந்த மனுவை கூட வாங்குறதுக்கு அவர்களுக்கு மனம் இல்லை. அந்த மாதிரி சூழல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து கொலை தாக்குதல்களும் கொலைவெறி தாக்குதல்களும் நடந்து எண்ணற்ற கொலைகள் வந்து நடந்து இருக்கின்றது. அதற்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் இல்லை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து எந்த விதமான ஒரு கண்டன பதிவுகளும் கூட அவர்கள்லாம் வந்து அவ்வளோவா செயல்விடவும் கொடுக்கவில்லை. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தஞ்சாவூர் டெல்டா அந்த பகுதியில் வந்து நடுக்காவேரி காவல் நிலையத்தில் வந்து அந்த காவல் நிலையத்திலேயே வந்து மருந்தை கொடுத்து கீர்த்திகா என்ற பெண்ணு வந்து இருபத்தி ஏழு வயதுள்ள அந்த பெண்ணுக்கும் அவருடைய தங்கையும் வந்து அந்த காவல் நிலையத்திலேயே மருந்தை குடித்து அவரை காப்பாற்றக்கூட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த கீர்த்திகா வந்து உயிரிழந்தாங்க. ஒரு காவல் நிலையம் வந்து எல்லா மக்களுக்குமே பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையம்தான் காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்திலேயே வந்து அவர்களை வந்து அவமானப்படுத்தி சாதியை சொல்லி திட்டிக்கும் வந்து அவர்கள் மருந்து குடித்துமே கூட வேடிக்கை பார்த்து காலதாமதம் செய்து அந்த உயிரிழப்புக்கு காரணமாக இருந்ததுக்கு கூட மக்களும் வந்து போராடி தொடர்ந்து வந்து போராடி அதற்கான நீதியும் கூட கிடைக்காம இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நாளைய தினம் இருபத்தி இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து அவர்களுடைய உறவினர்கள் கூட அந்த உடலை வாங்கி நீங்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும், இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அப்படின்றா அரசு சார்பாகவே வந்து அந்த உடலை வந்து அவர்களே அடக்கம் செய்து விடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட அநீதிகள் வந்து இங்கே வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஏண்டா ஒரு காவல் நிலையம் வந்து எந்த மக்களுக்காக இருந்தாலும் வந்து அதில் பாதிப்பு உள்ளாகும் போது அவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையம்தான் காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்திலேயே வந்து ஒரு பெண்ணு வந்து மருந்து குடித்து உயிருக்கு போராடி இருக்கும்போது கூட அதை காப்பாற்றுறது கூட வழி இல்லாமல் அந்த உயிர் இழப்புக்கு காரணமானவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை பணி நீக்கம் செய்யப்பட அவங்க தொடர்ந்து வந்து ஒரு வார காலத்துக்கு மேலாக வந்து போராட்டம், உள்ளிருப்பு போராட்டங்கள்லாம் செய்து கொண்டு தான் வர்றாங்க. இது அரசுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அவர்களுக்கு கூட எந்த விதமான ஒரு கண்டனமோ இல்லை உரிய நீதி கிடைப்பதற்கோ ஒரு குரலும் வந்து கொடுக்கவில்லை. இப்படி தான் வந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து துணையாக தான் இருக்கிறாங்க. ஏன்டா தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க. தமிழகத்தில் இருக்கிற எம்பிகள் எல்லாமே வெளிநடப்பு செய்துட்டு வந்த போதும் கூட மத்திய அரசு எம்பிகள் வந்து துணையோடு இருந்து வந்து அதை நிறைவேற்றுறாங்க. அதிமுக சார்பாக கூட திரு நவநீத கிருஷ்ணன் அவர்கள் கூட வந்து குரல் கொடுத்தாங்க. ஆனால் தி திராவிட கட்சி, அதாவது திமுக சார்பாக இருந்தவங்க எல்லாருமே வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு தான் வந்தாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை பெற்றுக் கொடுத்தாங்க. அது குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு அமுல்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு நன்றி உள்ள ஒரு சமூகமாக தான் இருந்திருக்கிறாங்க. தமிழகத்தில் வந்து தாமரையே மலராது அப்படின்ற இடத்துல கூட நான்கு சட்டமன்ற வேட்பாளர்களை வந்து வெற்றி பெற செய்வதற்கு முக்கிய பங்காற்றியவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை தான். ஏன்னா ஒப்பிட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாண்பு கொண்ட சமூகம் தான். ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி இது வரைக்கும் வந்து பேச மாட்றாங்க. முன்பிருந்த தலைவர் திரு அண்ணாமலைஜியாக இருக்கட்டும், இப்போ வந்தவங்க வந்து சொல்கிறாங்க தொடர்ந்து வந்து நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்றத வந்து இந்த தமிழ் முரசு நாளிதழை போட்டதுனால தான் நம்ம வந்து இதை சொல்கிறோம். ஏன்டா அதை பற்றி வந்து பகிரங்கமாக வந்து இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றம் வந்து நிறைவேறாமல் நிறைவேற்றி கொடுக்காமல் அது எந்த கட்சிகளுக்காக இருந்தாலும் வாக்களிக்க முடியாது என்ற ஒரு கொள்கை கோட்பாடுகளோடு தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இருக்கிறாங்க. இப்போ தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் சார்பாகவும் அமைப்பு சார்பாகவும் வந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறோம், வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம், வரவேற்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோன்னு சொல்லி இந்த தமிழ் முரசு நாளிதழில் வந்திருக்கிறது என்பது வந்து நம்ம பார்த்தாலும் கூட இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் சார்பாக அமைப்பு சார்பாகத்தான் அடிக்கப்பட்டதா என்பது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த சமூகம் வந்து ஒட்டுமொத்தமாக பட்டியல் வெளியேற்றத்தை விரும்பிக்கிட்டு இருக்கு. பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியே பேச மாட்றாங்க. அப்போ பட்டியல் வெளியேற்றத்தை பேசாமல் ஒருபோதும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து முழுமையாக வந்து குறிப்பாக வந்து பாரதிய ஜனதாவுக்காக இருந்தாலும் சரி பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றாமல் வந்து வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் தான் வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து இதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களாச்சும் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியாச்சும் பேசுவாங்க. அதுக்கு வெளிப்படையாக வந்து அதற்கான குரலை கொடுத்து செயல்படுவோம் கொடுப்பாங்களா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா பட்டியல் வெளியேற்றம் இது பண்ணாமல் வந்து அதற்கான அழுத்தத்தை கொடுக்காம வந்து வாக்களிக்கவே வந்து அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் வாக்களிக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் தான் வந்து தமிழ் முரசு நாளிதழில் வந்து இதை போட்டிருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் வந்து நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம், ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆதரவு கொடுக்கறது வந்து என்றைக்கு வந்து ஒப்பிட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க தான், அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நீங்கள் முதன்மையாக வைத்து நிறைவேற்றும் பொழுது தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்க முடியும். அதுதான் இந்த மக்கள் வைக்கும் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கப்படுகின்றது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள் பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை உருவாக்கினால்தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பாரதிய ஜனதாவுக்காக இருந்தாலும் ஆதரவு கொடுக்க முடியும் என்பதை இதை மக்கள் ஓட்டமாக, மக்களுடைய மனதில் உள்ள எண்ண ஓட்டமாக இங்கே பதிவிடப்படுகின்றது. வணக்கம் உறவுகளே.